வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ இல்லை ஒரு ஹோட்டலுக்கோ நம்ம போகணுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி பைசா ஐம்பது பைசான்னு சொல்லி போடுறாங்க. அது வந்து எதுக்கு? அதாவது வந்து என்னை பொறுத்து இது என்னோடய கணிப்பு தான், இது நியாயமாக தப்பான்னு எனக்கும் தெரியலை. இருந்தாலும் வந்து என்னோடய என்னோடய க கருத்தை வந்து நான் இந்த வீடியோவில் நான் போடுறேன். அதாவது நம்ம புழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாணயங்களில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஐம்பது பைசான்றது ஒன்று இல்லை, இருபத்தஞ்சி பைசா, எழுபது பைசா, எழுபத்தஞ்சி பைசான்னா ஒரு ஐம்பது பைசா, ஒரு இருபத்தஞ்சி பைசா, அதை வந்து நாலணா அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த காசு வந்து இப்போ பார்த்திங்கன்னா பசங்களுக்கு, அதாவது என்னோடய பசங்களுக்கே வந்து தெரியாது ஐம்பது பைசா எப்படி இருந்தது, இருபத்தஞ்சி பைசா எப்படி இருந்ததுன்றது வந்து அவங்களுக்கே தெரியாது. என்னோடய காலகட்டத்தில் பத்து பைசா, இருபது பைசா, அஞ்சு பைசா கூட நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து இதெல்லாம் வந்து இல்லை. இல்லாத பொழுது இவங்க ஜிஎஸ்டி, அதாவது ஜிஎஸ்டி ஹெச்எஸ்டின்னு சொல்லி போட்டு அதில் எதுக்காக வந்து இந்த ஐம்பது பைசா, இருபத்தஞ்சி பைசா, எழுபத்தஞ்சி பைசான்னு சேர்த்து வச்சு போடுறாங்கன்றது என்னோடய கருத்து. ஏன்னா நீங்கள் ரவுண்டாகவே போட்டுக்கலாமே, ஒரு ரூபாய். இப்போ நான் ஒரு பன்னீர் வாங்கினேன், எக்ஸாம்பிள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன், பன்னீர் வாங்கினேன். ஏன்னா வந்து இப்போ அதாவது பால் பூத்துலையோ இல்லை வந்து ஆவின்லையோ அந்த மாதிரி வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதோடய ப்ரைஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி நம்ம இதுவாக வாங்க நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஆகுது, ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்லேயே போய் வாங்கினேன் நான். ஓகே தான் எனக்கு, நீங்கள் அந்த விலையை விட கம்மியாக தான் கொடுத்துருக்கீங்க, நூற்றி பதினெட்டு ரூபா. நான் அதை இல்லைன்னு சொல்லலை. அதை வந்து நூற்றி பதினெட்டு ரூபா எழுபத்தஞ்சி பைசா அது எதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க? அது ரெண்டு, நான் ரெண்டு வாங்கினதுனால அந்த ரேட்டு வந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா. இப்போ அந்த ஐம்பது பைசாவை ரவுண்ட் பண்ணுறதுக்காக இரநூத்தி முப்பத்தெட்டு பைசான் ருப்பீஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ நம்ம வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் அங்கே போயிருக்கேன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு. எனக்கு கம்மியாகவும் இருக்குது, அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. இந்த எழுபத்தஞ்சி பைசா, ஐம்பது பைசா இதெல்லாம் எதுக்காக நீங்கள் கொண்டு வரீங்க? இது வந்து கண்மூடித்தனமாக வந்து ஏமாத்துறதுலேயும் வந்து ஒரு ஐம்பது பைசாவை இப்படி சுட்டுக்கலான்ற ஒரு ஏமாத்து, ஒரு ரூபாவை ரவுண்ட் பண்ணிக்கலான்ற ஒரு ஏமாற்றமாக. ஏன்னா இந்த பொருள் இல்லை, நம்ம மொத்த மளிகை சாமானே பார்த்திங்கன்னா அதிலே வந்து இருபத்தஞ்சி பைசா, முப்பது பை அதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பைசா, எழுபத்தஞ்சி பைசா, இருபத்தஞ்சி பைசா இதெல்லாம் வந்து
எதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டில் போடுறாங்க? நான் இந்த பில்லை மட்டும் இந்த பில்லை மட்டுமும் சொல்லலை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட், நான் இந்த சூப்பர் மார்க்கெட்டு தான் இவங்கள தான் குறை, இது வந்து நான் குறை சொல்கிறதுக்கோ இல்லை வந்து இதில் வந்து இது பண் குறை சொல்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் நான் சொல்லலை. யாரையும் வந்து தப்பாக கேட்கல. எனக்கு ஒரு இது விளக்கமாக வந்து நான் எனக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டேன். மக்களான நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு நல்ல, அதாவது இது கரெக்டாக இல்லை தப்பா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா காயின் வந்து இந்த ஊர் பக்கம்லாம் போனீங்கன்னா அந்த காயின் வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடவை சொன்னாங்க. அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த திருச்சியோ இல்லை வந்து தொழுதூர், வி விழுப்புரம் அந்த மாதிரி இடத்துல போனீங்கன்னா நான் பார்த்தது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம்லாம் அந்த பத்து ரூபா காயினே வந்து வாங்கவே மாட்றாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த அதுவாது பரவாயில்ல, நம்ம இங்கே சென்னையில் போகிறதுனால பத்து ரூபாய் இருபது ரூபான்றது வந்து நோட்டில் இருக்குது. இந்த புழக்கத்திலே இல்லாத காசை வந்து எதுக்கு மதிப்பீடு செய்கிறீங்க? நீங்கள் ரவுண்டாகவே ஒன் ஒன்றாவே வச்சுக்கலாமே. நான் என்ன சொல்கிறேன்னா, எழுபத்தஞ்சி பைசான்னு போடுறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ரூபானே வச்சுக்கோங்க. அதை எதுக்காக அந்த டிஃப்ரெண்ட்டை இந்த மளிகை பொருட்களில் கொண்டு வரீங்க? இது ம மளிகை பொருட்களில் தான் முக்கால்வாசி நிறையா இருக்குது. ரோசரி ஐட்டம் இந்த மளிகை பொருட்களில் பார்த்திங்கன்னா தான் நிறையா இருக்குது. எதுனா அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெரிய பெரிய ஷோரூம்லலாம் பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நை ஒரு ரூபாவை நம்ம சேஞ்சு வாங்க போகிறதும் கிடையாது, ஒன்றும் பண்ண போகிறதும் கிடையாது. அதனால் வந்து அந்த ஒரு ரூபான்னு ஒரு ஆளுக்கு தான் ஒரு ரூபா, நமக்கு தான் ஒரு ரூபா. ஆனால் இதே இந்த ஒரு ரூபாவே நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகலாம். ஒரு ஆயிரம் பேர் வாங்கினா ஆயிரம் ஆகலாம், ஒரு நூறு பேர் வாங்கினா நூறுரூபா ஆகலாம். அந்த மாதிரியான ஒரு மெத்தேடு தான்றது இதில் வந்து எனக்கு தோணுது. மோஸ்ட்லி இந்த வந்து இந்த செவன்ட்டி ஃபைவ் ருபீஸு, இந்த ஃபிஃப்டி பைஸு இதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கம்மி பண்ணி தரீங்களா, ரவுண்ட் ஆஃப் பண்ணியே போடுங்க. இந்த ஐம்பது பைசாக்காக ஒரு சின்ன சின்ன க சின்ன சூப்பர் மார்க்கெட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது மாதிரி போட்டுட்டு மீதி ஐம்பது பைசா தர காயினே கிடையாது, எப்படி தர முடியும்? ஐம்பது பைசா கொடுக்க முடியாதுன்றதுக்காக என்ன பண்ணிவிடுவாங்கன்னா சாக்லேட் எடுத்துக்கோங்க அப்படின்றவாங்க. இதில் வந்து நம்ம வந்து பெருமையாக நம்ம வந்து சாக்லேட்டையும் வாங்கிப்போம், ஐம்பது பைசா நம்ம என்னமோ உஷாராக இருக்கிற மாதிரி சாக்லேட்டையும் வாங்கிப்போம். ஆனால் அந்த கடைக்காரங்களுக்கு தான் லாபம். ஐம்பது பைசா போட்டு எக்ஸ்ட்ரா ஐம்பது பைசா வாங்குறது இல்லாமல் கணக்கு காமிச்சு நம்மக்கிட்ட வந்து சாக்லேட்டையும் விற்றா மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு பாயிண்ட்டு. இப்போ நீங்களே கேட்கலாம், நம்ம தான் வந்து ஜிபே பண்ணிக்கிறோமே, அதில் வந்து இந்த ஐம்பது பைசாவை சேர்த்து தான் நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதெல்லாமே கரெக்டு தான், நான் தப்பே சொல்லலை. எதையுமே வந்து இது வந்து கரெக்டான ஃபார்மேட்டு தான், நான் தப்பு சொல்ல. எதுக்காக இந்த மாதிரி ஃபிஃப்டி பைஸு செவன்ட்டி பைஸு புழக்கத்தில் இல்லாத ஒரு நாணயத்தை மதிப்பீடை எதுக்கு கொண்டு வராங்கன்றது என்னுடைய கருத்து. இந்த கருத்தில் வந்து இதை சரியாக தவறான்னு நீங்களே கொஞ்சம் யோசித்து, மக்களாகிய நீங்களே கொஞ்சம் யோசித்து எங்கள் சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவில். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கணும், நான் கேட்டது வந்து தப்பாக, என்ன மாதிரி நிறைய பேர் திங்க் பண்ணியிருக்கலாம், இதுக்கு எதுக்கு கொண்டு வராங்க, இது எதுக்கு இந்த மாதிரி செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். நிறைய பேர் பில்லை கூட பார்க்க கூட மாட்டாங்க, அது ஒரு விஷயம். இந்த மாதிரி கொண்டு வர்றது தப்பா சரியா, அதனால் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் இது ப பதிவிடுங்க. இது வந்து ஜஸ்ட்டு ஒரு நாலேஜுக்காக தானே தவிர வேறு எந்த நோக்கத்தோடனும் அல்ல. நன்றி மக்களே.